சின்னம்மா, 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 என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கண்ணாயிரம், நீயாப்பா?
தம்பி, நீங்களா? சின்ன வயசுல வாயும் வயிறுமா தம்மா துண்டு இருப்பீங்க, இப்ப விலைவாசி மாதிரி கிடுகிடுன்னு ஒசந்துட்டீங்க.
ராணி மாமா, என்ன அடையாளம் தெரியல? உன்ன கூட தான் அடையாளம் தெரியல. மாமா வந்து நீங்க ஜுப்பா போட்டிருந்தீங்க, இப்ப என்னடா மைனர் மாதிரி டிஷர்ட் போட்டீங்க. மாமா எல்லாம் ரொம்ப மாறிட்டீங்க இல்ல?
அம்மா, யாரும்மா இவ?
சீக்கிரம் சொல்லுங்க, இல்ல நம்ம எதை குறைஞ்சிட போகுது.
சொல்றேன்ப்பா, ஒரு வகையில உனக்கு இவன் அண்ணன் வேணும்.
அண்ணனா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, உங்க அப்பாவுக்கு 2 தாரம். முத தாரத்துக்கு பிறந்தவன் தான் அவன், ரெண்டாம் தாரம் எனக்கு பிறந்தவன் தான் நீ.
அப்ப இத்தனை நாள் எங்க போயிருந்தாரு?
இவன் சின்ன வயசுலயே ஊரை விட்டு ஓடிட்டான்.
ஐயோ, என்னாச்சு நம்ம ஊரை விட்டு ஓடிட்டான்னு சொல்றீங்க? துபாய்க்கு போய் சம்பாதிக்க போனேன்னு சொல்லுங்க. ஆமா, இவனை என் தம்பின்னு சொல்லிட்டீங்க, பக்கத்துல இல்ல இது யாரு?
இது இது வந்து இது
ஏன் அத்தை தடுமாறுறீங்க? நான் தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லுங்க.
ஓ, தம்பி சம்சாரமா? அப்ப இந்த வீட்டு மருமவன். இந்தம்மா, உனக்கு ஒரு பிரசன்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது என்ன வாட்ச்?
ஆட்டோக்காரன் வாட்ச், ஆட்டோமேட்டிக் வாட்ச்.
ஆட்டோமேட்டிக் வாட்சா?
ஏங்க, இன்னொரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எதுக்கு?
இன்னொரு சம்சாரம் உள்ள இருக்காங்க, அதுக்கு தான்
ஓ, தம்பி லார்ட் முருகா மாதிரி ரெண்டு சம்சாரமா? Very good.
அதெல்லாம் எங்கேயுமே நடக்காத கொடுமை. ஒரே உருவத்துல 2 பொண்ணுங்க என் மருமகன் சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. எது உண்மை எது பொய்ன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஏன் குழம்புற? எதுக்கு நான் வந்திருக்கேன், எல்லாம் கிளியர் பண்றேன். இத பார்த்தாதான் தெய்வீகமா அடக்கமா இருக்கு. இதான் ஒரிஜினல். டூப்ளிகேட் எங்கன்னு காட்டு, வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன்.
நான் காட்டுறேன். Come on, follow me.
இந்த பேக மேல அனுப்பிச்சு வச்சுட்டு
இதே குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே. ஆகாசவாணி இல்லையா? இல்ல, தியேட்டர்ல.
ஏய் வாங்க.
நீங்களா? வாங்க. நீங்க இன்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறியே. ஆமா, யார் போட்டோக்கு மாலை போடுற?
இது கூட தெரியல? உங்க அப்பா படத்துக்கு தான்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதான் டெஸ்ட் பண்ண. ஆமா, இன்னைக்கு ஏன் மாலை போடுற?
இன்னைக்கு மாமாவோட நினைவு நாள். இது அத்தை கூட மறந்துட்டாங்க. நான் உங்க வீட்டு மருமகளாச்சே, நான் எப்படி மறப்பேன்?
என்ன உச்சு?
இதுதான் இந்த வீட்டுக்கு வந்த ஒரிஜினல் மருமக. அது டூப்ளிகேட்.
சும்மா ஏரியா, அவசரப்படாத.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
அது இருக்கட்டும், சின்ன வயசுல ஓடி போனீங்களே, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன
இது மாதிரி கிராஸ் கொஸ்டின் என்ன கேட்காத. நான் தான் இந்த வீட்டு புள்ளன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உங்க குரலை வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
குரலா?
உங்க அப்பாவுடைய குரல் மாதிரியே உங்க குரலும் இருக்கே.
ஏய், எங்க அப்பா நீ பார்த்தது இல்ல, எப்படி அந்த குரலை கேட்ட?
அத்தை அடிக்கடி மாமாவோட பேச்ச டேப் ரெக்கார்டர்ல போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, அதை வச்சுதான்.
ஏ அப்பா, அவ 8 அடி பாஞ்சா இது 80 அடி பாயுது.
முதல்ல டிஃபனை சாப்பிடுவோம், அப்புறமா கண்டுபிடிப்போம். என்ன டிஃபனு?
இடியாப்பம்.
இடியாப்பமா? குழப்பமான டிஃபன்ரா. எது ஆரம்பம் எது முடிவுனே தெரியாது. இந்த வீடு மாதிரியே டிஃபனும். பாப்பா டிஃபன் சாப்பிடலாம்.
என்னப்பா ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி என்னமோ சிவகாசி பட்டாசு மாதிரி டப்பு டுப்புன்னு வெடிச்ச, இப்ப புஸ்வான மாதிரி புசுக்குன்னு ஆயிட்டியே.
நான் புஷ் பண்ணுமா? நான் ஒரு டைம் பாம். நம்ம ஐடியா பூரா இன்டர்நேஷனல் ஐடியா. நீ லோக்கல், உனக்கு ஒண்ணும் புரியாது. கொஞ்சம் லேட் பிக்கப் ஆகும்.
ஓஹோ, உனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிளா?
ரெண்டு ராணில ஒரிஜினல் ராணியை கண்டுபிடிக்க நல்ல ஒரு வழி இருக்கு.
ஒரு ராணிய கொலை பண்ணிடலாம்னு சொல்றிய? லாரி டயர் பஞ்சர் ஆனது மாதிரி இவ்வளவு காத்து விட்டுக்கிட்டு இருக்க.
சுமார் மேன், நீ போய் ஒரு ராணி கிட்ட கிளாஸ்ல தண்ணி கொண்டாரு, நான் போய் ஒரு ராணி கிட்ட கிளாஸ்ல தண்ணி கொண்டாரு. நம்ம கை ரேகப்படாம துணியை போட்டு கொண்டாரோம். ரெண்டு கை ரேகையை கம்பேர் பண்றோம். டூப்ளிகேட் எது ஒரிஜினல் எதுன்னு கண்டுபிடிக்கிறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னாச்சுங்க?
தலை வலிக்குது, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
தலை மேலதானே இருக்கு.
இப்ப மாத்திட்டாங்களா? ஐயோ தலை வலிக்குது, மாத்திரை இருக்கு, ஆனா தண்ணி இல்ல. தண்ணி வேணும், தண்ணி வேணும், கொண்டாங்க, தண்ணி வேணும்.
கொஞ்சம் இருங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
ஐயோ, பொண்ணு கொண்டு வர போறா கிளாஸ், இனிமே வேஷம் போட்டவ க்ளோஸ்.
இந்தாங்க.
அப்படி வச்சுட்டு போயிரு, நான் எடுத்துக்கிறேன். போயிரு, நான் குடிச்சுக்கிறேன்.
யாருங்க யாருங்க
என்னங்க என்னாச்சு?
வீட்டுக்குள்ள செடியை வளர்த்து வேஸ்டா அதுக்கு தண்ணியை ஊத்துறீங்க. இங்க மனுஷன் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, செத்து போயிட்டா என்ன ஆகுறது? சீக்கிரம் கொண்டா.
கொஞ்சம் இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
இதுல வேணாம், எவனாவது எச்ச பண்ணிருப்பான். ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டா. போலி வேஷம் போடுறவள கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமைக்கிறேன். பரவாயில்ல, என்னமோ செய்யணுமே. விக்கல்.
இந்தாங்க
அங்க வை.
குடிங்க.
எனக்கு குடிக்க தெரியும், கைப்படாம குடிப்பேன். நீ போ. மாட்டினே மாட்டிக்கொண்டாய். சீக்கிரமா கம்பேர் பண்ணணும், இல்லைன்னா ரேகை அழிஞ்சிரும். அப்பதான் ஒரிஜினல் யாரு டூப்ளிகேட் யாரு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
வர்றான் பாரு, கருங்குரங்குக்கு ட்ரெஸ் பண்ணது மாதிரி.
துப்பாக்கியார
என்ன
துப்பாக்கிக்காரர் இல்ல, துபாய்க்காரர்.
ஏதோ ஒரு காரர். நான் ஒண்ணு சொல்லிக்கட்டுமா?
சொல்லிட்டல?
போங்கடா அறிவட்ட முட்டாங்களா. நீங்க தானே சொல்ல சொன்னீங்க. ரெண்டு ரேகையை எடுத்து வச்சது சரி, ஏற்கனவே ஒரிஜினல் பொண்ணோட ரேகை எடுத்து வச்சிருக்கீங்களா?
இல்ல.
அப்ப எந்த ரேகையோட எந்த ரேகை ஒப்பிடுவீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அட இதை யோசிக்காம போயிட்டேனே. Very good point.
அட போய, இந்த பாயிண்ட கண்டுபிடிக்கத்தான் ஃபாரின்ல இருந்து வந்தியா? அநியாயமா தண்ணி வேஸ்டா போச்சே.
இங்க பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம், பேசாம தண்ணியை குடிச்சிட்டு போத்திக்கிட்டு பாடுங்க.
நாங்க போத்திக்கிட்டு படுக்கிறோம் அல்லது படுத்துக்கிட்டு போத்துறோம். உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடா.
போடா.
அம்மாவாசை தலையா. துணிதான் மிச்சம்.
இந்த ஊர்ல எல்லாமே கலப்படமா போச்சு. வீடு எது ஊதுபத்தி எதுன்னு தெரியாம போச்சு. எல்லாத்துக்கும் ஒரே ஸ்மெல்லா இருக்கு. ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா போச்சு இந்த நாட்டுல.
நாட்டுல என்னப்பா, இந்த வீட்லயே கண்டுபிடிக்க முடியலையே.
கவலைப்படாத சித்தி, நான் எதுக்கு வந்திருக்கேன். இத பாத்தியா?
என்னது?
ஒரிஜினல் ராணியுடைய பிளட் டெஸ்ட் உடைய ரிசல்ட். ஒரு தடவை ஒரிஜினல் ராணி உடம்பு சரியில்லாம டாக்டர் கிட்ட போயிருக்கா. டாக்டர் பிளட் டெஸ்ட் பண்ணியிருக்கார். அதனுடைய ரிசல்ட் இப்ப என்கிட்ட கிடைச்சிருக்கு. இதை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அது எப்படி முடியும்?
ஒரிஜினல் ராணியுடைய பிளட் ஓ குரூப். இந்த ரெண்டு ராணியும் கூப்பிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணா எது ஓ குரூப்போ அது ஒரிஜினல், இல்லைன்னா டூப்ளிகேட். எப்படி?
நல்ல யோசனை, உடனே ஏற்பாடு பண்ணு.
ரத்தத்தை எடுக்க வேண்டியது ஒரிஜினலை வச்சுக்குவோம், டூப்ளிகேட்டை துரத்து. பெருசு, அதை விட என் மூளை ரொம்ப பெருசு.
ஹலோ, நான் தான் பேசுறேன். இப்ப நான் மாட்டிக்குவேன் போல இருக்கேன். என்னங்க பண்றது? இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறவன் ஒரிஜினல் ராணியோட பிளட் ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கான். அது ஓ குரூப். ஐயோ, என்னோட ரத்தம் ஏ குரூப் ஆச்சே. சரிங்க.
சபாஷ், நான் என்ன நினைச்சனோ அதுவே நடந்துருச்சு. நீதான் டூப்ளிகேட்டா? எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொம்பளை பொண்ணு எங்களை இவ்வளவு நாள் ஏமாத்திருப்ப. உன் வேஷத்தையும் மோசத்தையும் கலைக்க போற. என்ன திட்டத்தோட வந்த சொல்லு.
என்ன திட்டத்தோட வந்தேனா? எல்லாம் பணத்துக்காக தான். என்ன காட்டி கொடுத்துறாதீங்க.
காட்டி கொடுத்துறாதீங்களாவா? அப்ப ஒண்ணு செய், நீ நடத்துற நாடகத்துல உனக்கு கிடைக்கிறதுல அதிகமா வேணாம், ஒரு முக்கால் பங்கு எனக்கு கொடுத்துரு.
முக்கால் பங்கா?
துட்டுக்காக தானே துபாயில இருந்து நானே வந்தேன். இல்லைன்னு சொல்லு, இப்பவே போய் சொல்லிடுறேன்.
ஐயோ வேணாங்க, நானே தரேன்.
நீ என்ன தர? தலை இருக்க வாலாடி பிரயோஜனம். உன் தலை, அதான் உன் தலைவன் போன்ல பேசினானே, அந்த ஆளை ஒத்துக்க சொல்லு. உன்னை ஒரிஜினல் ஆக்குறேன், ஒரிஜினல்ல வெளியே தூக்கி போடுறேன்.
சரி, நாளைக்கே உங்களை கூட்டிட்டு போறேன். அந்த பிளட் ரிப்போர்ட்
பிளட் ரிசல்ட் ஆகுது, எலெக்ஷன் ரிசல்ட் ஆகுது. சும்மா அப்படி கிழவி கிட்ட பாவலா போட்டு ஒரு டிராமா போட்டேன், நீ வந்து மாட்டிக்கிட்ட. நம்ம கிரிமினல் பிரெயின். கவலைப்படாத, இன்னையில இருந்து நீ ஒரிஜினல். சரிதானே? சரி.
வெள்ளை சேலை கட்டிருக்கிறவனுக்கு முதல்ல டெஸ்ட் எடுத்திருக்கோம், நம்பர் 1. பிரவுன் சேலை கட்டிருக்கிறவனுக்கு ரெண்டாவது டெஸ்ட் எடுத்திருக்கோம், நம்பர் 2. இப்போ இந்த நம்பர் தான் எங்களுக்கு அடையாளமா இருக்கு.
பொண்டாட்டியை நம்பாம நம்புறீங்களே.
என்னம்மா பண்றது, எல்லாம் எங்க தலையெழுத்து.
இது பாருங்க, நான் சோதனையிலையும் வேதனையிலையும் வாழ விரும்பல. நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன். அவ வேணா இந்த வீட்டிலேயே வாழ்ந்துகிட்டோம். இது பாருமா, நீ விட்டு கொடுத்து வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. எனக்கு இங்க உரிமை இருக்குங்கிறதுனாலதான் நான் இத்தனை நாள் இங்க போராடிட்டு இருந்தேன். நீ வேணா அவரோட வாழ்ந்துக்க, நான் இந்த மண்ணை விட்டே போயிடுறேன்.
இத பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிவு வெளியே வந்துரும். முடிவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாரையாவது ஒருத்தரை நாங்களே வெளியே அனுப்பிச்சிருவோம்.
பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் கிடைச்சாச்சு. ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அக்கு வேற ஆணி வேற பிரிக்க போறேன்.
கண்ணாயிரம், ரிசல்ட் எங்க?
இதோ என் பக்கத்துல வெள்ளை சேலை கட்டிட்டு நிக்குது, இது ஏ குரூப் டூப்ளிகேட். நம்மளை இத்தனை நாளா ஏமாத்திக்கிட்டு இருந்தது. அங்க பிரவுன் சேலை கட்டிட்டு நிக்குது, அது ஓ குரூப் ஒரிஜினல். அதான் நம்ம வீட்டு மருமவ. அதை உள்ள அனுப்பணும், இதை வெளியே அனுப்பணும்.
இல்ல, இது அநியாயம், அக்கிரமம்.
எது அநியாயம்? நீ இவ்வளவு நாள் மோசம் பண்ணிக்கிட்டு இருந்ததை நாங்க பொறுத்துக்கிட்டு இருந்தோமே, அது அநியாயமா அக்கிரமமா?
இவளை சும்மா விடக்கூடாது. ஏன் கூட அனுப்பி வைங்க. போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்னு சொன்னேன்.
கடைசியில சொன்ன வார்த்தையை முதல்ல சொல்லிருக்க கூடாதா? நான் பதறிட்டேன் ஐயா.
போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா?
சும்மா ஐயா, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே வந்துருவாங்க ஐயா. நீ ஏன் பதற?
ஷூர், எல்லாம் சும்மா இருங்க. உள்ளத்தாலே என் ராணி மாதிரி இல்லாட்டாலும் உருவத்தாலேயாவது என் ராணி மாதிரி இருக்கா. அதுக்காவது இவளை மன்னிச்சு விட்டுறணும். தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
என்னங்க, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
போக மாட்டியா? போக மாட்டியா? Get out.
கையோட நான் போறேன்.
டூப்ளிகேட் என்னைக்குமே நிலைச்சிருக்க முடியாது. உன் கூட எனக்கு என்ன பேச்சு? Get out.
ராணி,
என்னங்க, இப்போவாவது நான் தான் உண்மையான ராணின்னு நம்புறீங்களா?
என்னை மன்னிச்சிரு. இன்னும் ஏன் ராணி கலங்குற?
எப்படியோ இந்த குடும்பத்துல இருந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து போச்சு. இனிமேலாவது நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.